தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக திகழ்ந்தவர்தான் நடிகை sneha. நடிகர் பிரசன்னாவை காதலித்து திருமணம் செய்தவர் அதன் பின் இரு குழந்தைகளுக்கு தாயானதால் நடிப்பதை குறைத்து கொண்டு இல்வாழ்வில் கவனம் செலுத்தி வருகிறார். இருப்பினும் இடையிடையே ஓரிரு படங்களிலும் தலை காட்டுகிறார். இப்போது மீண்டும் படங்களில் நடிக்க ஆயத்தமாகி வருகிறார் sneha. இதற்காக உடற்பயிற்சி செய்து தனது உடல் எடையையும் கணிசமாக குறைத்து மாடர்ன் உடையில் போட்டோ ஷூட் எடுத்து வெளியிட்டுள்ளார். அதற்கு கேப்ஷனாக, உங்களால் எல்லா நேரத்திலும் எல்லா பேருக்கும் நல்லவராகவே இருக்க முடியாது, ஆனால் எப்போதும் சிலருக்கு சிறந்தவராக இருக்க முடியும் என பதிவிட்டுள்ளார். snehaவின் இந்த போட்டோக்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகின்றன. இதனை பார்த்த ரசிகர்கள் ரெட் ஹாட் செரி பழம் மாதிரி மொழு மொழுன்னு இருக்கீங்க என்று வர்ணித்து வருகிறார்கள் அவருடைய ரசிகர்கள். தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகைகளில் ஒருவராக கடந்த இரண்டாயிரம் முதல் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை இருந்தவர்தான் sneha என்பதும், இவர் இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. sneha தனது பிறந்த நாளை கொண்டாடி வருவதை அடுத்து அவருக்கு திரையுலகினர் மற்றும் ரசிகர்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வருகின்றனர். நடிகை sneha கடந்த இரண்டாயிரம் ஆண்டு என்னவளே என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி அதன் பின்னர் கமல்ஹாசனுடன் பல முன்னணி நடிகர்களுடனும் நடித்து விட்டார். குறிப்பாக அவர் நடித்த ஆட்டோகிராஃப், ஆனந்தம் போன்ற படங்கள் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. இன்று பிறந்தநாள் கொண்டாடும் நடிகை snehaவுக்கு வெப்துனியா சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்து நமது தமிழ் சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இவரை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.